நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 4 வகையான கேக். அது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்பாஞ்ச் கேக், ரெண்டாவது சாக்லேட் கேக். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரௌனி மாதிரியே இருக்கும். இதில் வந்து சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு கேக். ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், டீக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் trending milk cake. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு பேன்லேயே செஞ்சிடலாம் ஈஸியாக. ஸோ நமக்கு அவனோ ஓடிஜி எதுவுமே தேவையில்லை, ப்ரெஷர் குக்கர் கூட இதுக்கு தேவையில்லை, அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூட்டி ஃப்ரூட்டி கேக். இது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் கேக் தான். வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். குழந்தைகளுக்கு சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப பிடிச்சமானதுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வனிலா ஸ்பாஞ்ச் கேக் பண்ண போகிறோம். சரியான அளவில் நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸில் கொடுத்துடலாம், டீக்கு சாப்பிட்லாம், ஆஃப்டர் ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. பர்ஃபெக்டாக இதே அளவில் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு தப்புமே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக வரும். ஒரு 3-4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது கெட்டு போகாது. இதில் நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முதல்ல 2 எக் எடுத்துக்கலாம். எக்கு பிடிக்காதவங்க தயிர் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பவுடர் சுகர் போட்டுக்கலாம் 3/4 கப். கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் இதெல்லாம் வந்து போட்டுட்டு நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். இப்படி வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா கவலையே படாதீங்க. உங்கள்கிட்ட விஸ்க் இருக்கும், முட்டை வந்து விஸ்க் பண்ணுறது, அதாவது அடிக்கிறது, அதையவே யூஸ் பண்ணிங்கனாவே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 10 to 12 minutes நம்ம வந்து பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல க்ரீமியாக ஒயிட்டாக வந்துடும் நமக்கு. ஸோ பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வார்ம் மில்க் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து பின்னாடி ஊற்ற போகிறோம். இப்போ ஒரு 1/4 கப் சன்ஃப்ளவர் ஆயில், 1 கப் மைதா, அதாவது ஒரு 250 கிராம் மைதான்னு வைங்களேன், அதை போட்டுட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். உங்களுக்கு மைதா பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கோதுமை மாவு யூஸ் பண்ணும்போது 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றுற மாதிரி இருக்கும், பாலும் பட்டரும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். ஸோ இது மாதிரி நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எக்கு பிடிக்கலன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான ஒரு தயிர் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தயிர் வந்து புளிக்கக்கூடாது. இல்லைனா பாலில் வந்து கொஞ்சம் லெமனை பிழிஞ்சு விட்டிங்கன்னா அது பட்டர் மில்க் ஆகிடும். நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நம்ம அந்த பாலும் பட்டரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நல்ல ஷைனிங்காக அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி வரணும். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இதே மாதிரி இருந்தால் போதும். பட்டர் ஷீட் ட்ரேயில் வந்து ஊற்றிக்கோங்க. பட்டர் ஷீட் ட்ரே இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு மாவு போட்டுட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏர் பபிள்ஸ் வந்து எடுத்துடணும். இது பண்ணும்போதே ஓடிஜி அவனி நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் 250 டிகிரியில். இல்லைனா கடாய் இல்லைனா ப்ரெஷர் குக்கரை ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் பண்ணிக்கோங்க. இல்லைனா 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில். இப்போ இதை வந்து நம்ம 25 minutes to 40 minutes back பண்ணலாம். ஸோ பாருங்கள், பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. பேக் பண்ணுற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி. ஸோ இப்போது இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு டீமோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வனிலா எசன்ஸ் வேணான்னா நீங்கள் pineapple essence, so cardamom essence இல்லைனா ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச அளவில் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 4 நாளைக்கு கெட்டு போகாது. குழந்தை ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம ஏதாவது ஆசையாக வேணும்னு கேட்பாங்க. சடனாக நம்ம இதை எடுத்து கொடுத்தா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜாம் போட்டு சாப்பிட்லாம். ஜாமை மேலே வந்து போட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காஃபி ஃப்ளேவர் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் நெஸ்கஃபே கலந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகிடும். இன்னொரு விஷயம், சாக்லேட் ஃப்ளேவர்னால் நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் ரூஆப்ஸா வந்து கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம், அதில் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கலர் கூட ஆட் பண்ணலாம். இதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நிறைய கேக் பண்ணலாம். ரசமலாய் ஃப்ளேவரில் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேக்கோட பேஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வெரைட்டி க்ரியேட் பண்ணுறது உங்களோட இஷ்டம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா ஸ்டீம்டு சேனலை பாருங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலும் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1800 ரெசிபீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக அதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. அது வந்து 12 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 5000லேருந்து 10,000 recipes step by step photos plus வீடியோவோடு இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்களான்ட்டு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான trending milk cake. இது ரொம்ப ஈஸியானது தான். இது வந்து பார்த்திங்கன்னா வைரல் மில்க் கேக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. அவன் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். பேக்கரியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம பண்ண போகிறோம். எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ரொம்ப ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். முட்டை, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பால். ஸோ வார்ம் மில்காக இருந்தாலும் சரி, காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் சரி. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், அதுக்கப்புறம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் மைதா. முதல்ல நம்ம இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு பவுல் இருந்ததுன்னா அதில் ஆயில் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா மாவு தூவிட்டு ரெடி பண்ணிக்கோங்க முதல்ல. இப்போ 3 எக் எடுத்துக்கலாம். வனிலா எசன்ஸ். எக்கு பிடிக்காதவங்க நீங்கள் தயிர் எடுத்து கூட செய்யலாம். ஒரு கால் கப் வந்து கால் கப்போ இல்லை அரை கப்போ புளிக்காத ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணலாம். அதுக்கு முதல்ல 3 நிமிஷத்துக்கு லோ ஸ்பீடில் பீட் பண்ணதுக்கப்புறமா சுகர் போட்டுக்கோங்க. ஒரு அரை கப் சுகர். இதை போட்டுட்டு நம்ம வந்து நல்லா க்ரீமியாக ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம பண்ணணும். அதாவது நம்ம இப்போ போட்டிருக்கிற அந்த எக்கு வந்து அப்படியே வந்து 3 மடங்கு அதிகமாக வரும். அது மாதிரி அந்த பேட்டர் வரும் நல்லா உப்பி. இந்த க்ரீமியாக ஒயிட்டாக வரும்போது நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கலர் மாதிரி ரொம்ப ரொம்ப க்ரீமியாக வந்துட்டுருக்கு. நான் வனிலா எசன்ஸ் ஊற்றுனதுக்கான ரீசன் வந்து அந்த எக்கோட ஸ்மெல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வனிலா எசன்ஸ். நீங்கள் பைனாப்பிளோ மில்க் எசன்ஸோ கூட ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி வந்ததுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு கால் கப் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பீட் பண்ணும். ஏன்னா அந்த ஆயில் வந்து அடியில் போய் தங்கக்கூடாது. ஸோ இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த க்ரீமினஸ் வந்திருக்கு, ஷைனிங்காக இருக்குது. இப்போ 1 கப் மைதா எடுத்துக்கலாம். மைதா இல்லைன்னா கோதுமை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர், உப்பு, பேக்கிங் சோடா. ஸோ நான் 1 கப் அப்படிங்கிறது 250 ml கப்லேயே எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா சலிச்சிக்கலாம். இது வந்து 3 தடவை சலிச்சிட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே தடவை ஃபுல்லாக சலிச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சலிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விஸ்க்கு வச்சு பண்ணலாம், இல்லைன்னா பீட்டர் வச்சு பண்ணலாம். இந்த டைமில் நீங்கள் லோ ஸ்பீடில் தான் பண்ணணும். இந்த மாவு எல்லாமே வந்து கட்டி இல்லாமல் வரணும். ஸோ உங்களுக்கு பீட்டர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து விஸ்க் வச்சு பண்ணுங்கள். என்ன விஸ்க் வச்சு பண்ணும்போது நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கொஞ்சம் டைம் அதிகமாகும். ஒரு 10 to 15 minutes வந்து நமக்கு அதிகமாகும்.
ஸோ பாருங்கள், முதல்ல மாவெல்லாம் போட்டுட்டோம். ஸோ ரெண்டாவது தடவையும் இதே மாதிரி சலிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதுவுமே நீங்கள் வந்து லோ ஸ்பீடில் தான் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவரில் பண்ணணுன்னா 3/4 கப் மாவு எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப் வந்து நீங்கள் கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு இதே நான் வனிலாவில் பண்ணியிருக்கேன், நீங்கள் சாக்லேட்டில் பண்ணலாம், ரெட் வெல்வெட்டில் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து கலர் தேவைப்படும், நீங்கள் போட்டு பண்ணலாம். இப்போது ஒரு 1/2 கப் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் நான் ஊற்றிருக்கேன். ஸோ ஒரு வாமாக இருக்கும்போது கூட நீங்கள் ஊற்றலாம். இதே வந்து ஹாட் மில்க் கூட நீங்கள் ஊற்றலாம். ஸோ அப்படி ஊற்றும்போது அதுவும் நல்லா தான் இருக்கும். இதுவும் சேர்த்து நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நான் விஸ்கை வச்சு திரும்ப ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் அடியில் வந்து ஏதாவது மாவு இருந்தனாலும் நல்லா மிக்ஸ் ஆகும். இது மாதிரி ரிப்பன் மாதிரி வரணும். ஸோ இப்படி வந்தால் மட்டும்தான் கேக் வந்து நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பேனில் நம்ம ஊற்றிக்கலாம். ரெண்டு தடவை டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எல்லாம் போகும். இல்லைன்னா பெரிய பெரிய பபிள்ஸாக ஃபார்ம் ஆகிடும். இந்த ஏர் பபிள்ஸ் எடுக்கலைன்னா ரொம்ப பெரிய பெரிய பபிள்ஸாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இப்போது மூடி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பேக் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து முன்னாடியே கடாயை 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 35 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நம்ம பேக் பண்ண போகிறோம். அவனில் வந்து 180 டிகிரியில் ஒரு 35 மினிட்ஸ். இப்போது மில்க் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப் சில்லுன்னு இருக்க பால். இதுக்கப்புறம் ஸ்வீட் கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு 1/4 கப். இதெல்லாம் பேக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற்ற போகிறோம் கேக் மேலே. இப்போது க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் மில்க் பவுடர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் இப்போது. இதுக்கப்புறமா விப்பிங் க்ரீமுக்கு விப்பிங் க்ரீம் பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து சில்லுன்னு இருக்க பால் ரெண்டுமே 100 100 கிராம் எடுத்துகிட்டு நல்லா வந்து பீக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்டிஃபாக இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம். ஸோ கேக் ரெடி ஆனோன்னா இதெல்லாம் வந்து மேலே அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து விப்பிங் க்ரீம் பவுடர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா ஹெவி விப்பிங் க்ரீம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு பேக் ஆகிடுச்சு. 35 நிமிஷத்துக்கு அப்புறமா இது மாதிரி ஸ்டிக் வச்சு பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம். நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணிக்கலாம். அதைய ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி நமக்கு மேலே இருக்கிற பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு அதே மாதிரி அதே பேனில் தான் வைக்க போகிறோம். வைக்கிறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த பட்டர் சீட் வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம அதே பேனில் வைக்கிறோம். இதில் வந்து ஹோல்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம ஊற்றுற பால் வந்து உள்ளே நல்லா இறங்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். அப்போ தான் இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா பயங்கர டேஸ்ட்டாக மாறிடும். இப்போது நம்ம அந்த பால், கண்டென்ஸ் மில்க்கு, க்ரீம் அந்த ஊற்றி ரெடி பண்ணி வச்சதை இது மேலே ஊற்றிக்கலாம். இதே மாதிரி இதிலே நீங்கள் நிறைய ஃப்ளேவர்ஸ் போட்டுக்கலாம். ரோஸ் எசன்ஸ் போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரோஸ் மில்க் ஃப்ளேவர் வரும். சாக்லேட் ஃப்ளேவரில் கூட நீங்கள் பால் வந்து மிக்ஸ் பண்ணி இப்படி ஊற்றிக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இதிலே சாஃப்ரான் கூட, ரசமலாய் ஃப்ளேவர் கூட நம்ம பண்ணலாம். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சாஃப்ரான் போட்டுக்கணும். போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போது நமக்கு விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இது மாதிரி ரவுண்ட் ட்ரே இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கொயர் ட்ரேயில் கூட பண்ணலாம். ஸோ இது நல்லா சில்லுன்னு ஆனதுனால நல்லா கட்டியாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக படுற மாதிரி பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து செரி வச்சுட்டு டைரெக்டாக கட் பண்ணி அப்படியேவும் சாப்பிட்லாம். இது 1 மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்துன்னா நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நம்ம 1 மணி நேரம் நான் வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்ட்ராபெரியை கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட செரி வச்சுக்கோங்க. ப்ளூபெரி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுவும் இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பனானா இருந்ததுனாவோ ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கார்னிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ஸோ வீடியோக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து ஸ்ட்ராபெரியெல்லாம் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இருக்கிற ஃப்ரூட்ஸை நீங்கள் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். நீங்கள் கிவி இருந்ததுனால வச்சுக்கலாம். எதுவுமே இல்லைன்னா நீங்கள் ப்ளைனாக விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த விப்பிங் க்ரீம் இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து மேலே வந்து டிசைன் கூட கொடுத்துட்டு விட்டுறலாம். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ராபெரி வச்சுக்கலாம். இந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் எல்லா நேரத்தில் கிடைக்கணும்னு சொல்லி கிடைக்காது, சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால் நான் வீடியோக்காக தான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கிடைச்சதுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதனால எந்த டேஸ்ட்டுமே மாறாது. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். வாவ், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இல்லை நியூ இயர்க்கு பண்ணலாம், ஹோலிக்கு பண்ணலாம்.
ஸோ எந்த சீசனில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். நம்மளே வீட்டில் பண்ணிவிட்டு அவன் இல்லாதவங்க கூட இது மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். எந்த டேஸ்ட்டுமே வந்து மாறாது. இது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டா. ஸோ நீங்கள் வெளியே வச்சிடாதீங்க, ஏன்னா பாலெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட்ணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் சிப் கேக். அது வந்து எக் இல்லாமல் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். இது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர், தயிர், அதுக்கப்புறம் ஒயிட் சுகர் இது எதுவுமே வந்து ஆட் பண்ணல. ஸோ அப்படி இருந்தாலுமே ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப ஷைனிங்காக, ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இந்த சாக்லேட் சிப் கேக் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம எக் ஆட் பண்ணுறத விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு 2-3 நாளைக்கும் வச்சுக்கலாம். ஸோ கெட்டு போகாது. ஸோ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரௌன் சுகர் அரை கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப், பால் வந்து அரை கப் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஊற்றிட்டு நம்ம வனிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணணும். இது பீட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ப்ரௌன் சுகர் வந்து நல்லா கரைஞ்சிடும். இன்கேஸ் உங்கள்கிட்ட ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஜாகரி பவுடர் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஜாகரி சிரப் யூஸ் பண்ணலாம். இப்போ கொக்கோ பவுடர் வந்து நான் போட்டிருக்கேன் ஒரு 5 டேபிள் ஸ்பூன், அதாவது 1/5 கப் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் பால் சூடான பால் கூட ஊற்றலாம். இப்போ கோதுமை மாவு இல்லைன்னா மைதா அது வந்து 1 கப், பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், baking soda அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் கலக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை வந்து ரொம்ப நேரம் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடா போட்டுக்கிறதுனால ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கேக் வந்து ஹார்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் கன்சிஸ்டன்சி திக்காக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன் ஒரு 1/3 கப், நீங்கள் அரை கப் கூட போட்டுக்கலாம். ஸோ நல்லா அந்த பேட்டரி பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம இதை பீட் பண்ண வேணாம். இப்போ பட்டர் ஷீட் ட்ரேயில் நம்ம வந்து போட்டுடலாம். நீங்கள் எந்த டின் வேணாலும் எடுத்துக்கலாம், ரவுண்டு, ரெக்டாங்கிள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வைக்க போகிறேன். 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ஓடிஜியோ இல்லை அவனையோ ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 45 மினிட்ஸ் வந்து நீங்கள் 180 டிகிரியில் நம்ம பேக் பண்ணணும். கடாய் ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் பேக் பண்ணணும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நம்ம கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா டூத் பிக்கை வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அவன்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை டீமோல்ட் பண்ணிடலாம்.
ஸோ டீமோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 3 நாளைக்கு வரைக்குமே வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். இந்த கேக் வந்து கெட்டு போகாது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாக்லேட் சிரப் வந்து மேலே ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஐஸ்கிரீமோடையும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு ஃபட்ஜு மாதிரி இருக்கும், சாக்லேட் ஃபட்ஜு மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான சாக்லேட் கேக் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான டூட்டி ஃப்ரூட்டி ஸ்பாஞ்ச் கேக். ஈஸியாக வீட்லேயே பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டீக்கு எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது கூட. முதல்ல 2 எக் எடுத்துக்கலாம், மீடியம் சைஸ் எக்கு. அதுக்கப்புறம் வனிலா போட்டுக்கலாம். எக்கு பிடிக்காதவங்க தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கணும், அதாவது புளிக்காத தயிர். இதை வந்து 3 நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துன்னா நீங்கள் அதில் கூட பண்ணலாம். இப்போது 3/4 கப் பவுடர் சுகர் போட போகிறோம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா பீட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்கில் பண்ணுறதுனால கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பீட்டர் இல்லாதவங்க நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது கூட. அப்படி இல்லைனாலும் கவலைப்பட வேணாம், நீங்கள் மிக்சியில் வந்து போட்டு கூட பண்ணலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம 3/4 கப் சுகரை நான் 3 தடவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணணும். இது எப்படி இருக்கணும்னா நல்லா எல்லோ கலர்லேருந்து க்ரீமி ஒயிட்டாக வந்து மாறணும். நமக்கு அந்த ஷைனிங் எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மாறினதுக்கப்புறமா நீங்கள் இதில் வந்து ஆயில் ஊற்றணும். ஆயிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்ஃப்ளேவர்ட், அதாவது எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லாத ஆயில் தான், சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும். ஒரு 1/4 கப் ஊற்றிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக இருக்கிறது அந்த டெக்ஸ்சரை வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா பீட் பண்ணணும். 2 நிமிஷம் அப்போ தான் எல்லாம் மிக்ஸ் ஆகும். ஸோ முடிச்சிட்டோம் இது. இதுக்கப்புறம் மைதா 1 கப் எடுத்துக்கலாம். 1 கப் அப்படிங்கிறது 250 கிராம் இல்லைனா எம்எல்னு சொல்லலாம். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான். நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டால் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கேக் நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நம்ம அந்த லம்ஸ் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதையும் வந்து ரொம்ப ஹார்டாலாம் மிக்ஸ் பண்ணாதீங்க, ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
மைதா பிடிக்காதவங்க கவலையே படாதீங்க, கோதுமை மாவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நல்லா வார்ம் மில்க் எடுத்துக்கலாம். ஒரு 1/3 கப், அதாவது ஒரு 80 ml எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கிறோம். அது ஒரு 1/4 கப் எடுத்துகிட்டு கொஞ்சம் மைதா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அடியில் தங்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பட்டரையும் அந்த மில்க் அதை ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி பேட்டர் மாதிரி நம்ம கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப பீட் பண்ணாதீங்க, அதே மாதிரி கட்டி இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி வந்து நமக்கு பேட்டர் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னா நம்ம வச்சுருந்த பாலில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு மாவை பொறுத்து நமக்கு அந்த பாலோட அளவு மாறுபடும். நீங்கள் 1/3 கப்லேருந்து ஒரு 1/2 2 கப் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். இது வந்து நமக்கு வார்ம் மில்காக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதே வந்து ஹாட் மில்க் கேக்கும் பண்ணலாம். சேம் இதே மெத்தடு தான். என்ன நீங்கள் வந்து வார்மாக ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஹாட்டாக ஊற்றுவீங்க, அதாவது நல்லா சூடான பாலை ஊற்றுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் இருக்காது, டிஃப்ரென்ஸ் எல்லாம் ரொம்ப கிடையாது. இதுக்கே நீங்கள் ஹாட் மில்க் கேக்குன்னு போட்டுட்டு நல்லா சூடான பால் ஊற்றி பண்ணிங்கனாலும் சேம் சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா அந்த லம்ஸ் எல்லாம் வந்து போயிட்டு ஒரு அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி நல்லா ஷைனிங்காக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது கூட. இப்போ நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எக்கோட ஸ்மெல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸும் மில்க் எசன்ஸும் போடுறாங்க. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் இதை கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு அந்த டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது பாருங்கள், இதை போட்டுக்கலாம். நீங்கள் செரி போட்டுக்கலாம், நட்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் இல்லைங்கிறது பட்சத்தில் நீங்கள் ப்ளைன் கேக்காக கூட பண்ணலாம். நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது பவுல் இருக்கும். ஸோ பவுலில் கொஞ்சம் ஆயிலை தடவிட்டு கொஞ்சம் மாவு தூவிட்டு இப்படி ஊற்றி கூட பண்ணலாம். உங்கள்கிட்ட இது மாதிரி டின் இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி நான் ப்ரெஷர் குக்கர்லேயும் கடாயில் பண்ணுறதையும் நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிவிட்டு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ரெண்டையும் ஒரு 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் பண்ணதுக்கப்புறமா ஒரு 35 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரெடி ஆகிடும். நான் வைக்க போகிறது ஓடிஜியில் வைக்க போகிறேன். அதே மாதிரி ஓடிஜியை 10 மினிட்ஸ் வந்து 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா 40 மினிட்ஸ் 180 டிகிரியில் நம்ம வந்து பேக் பண்ணணும். இதே தான் அவனுக்கும். இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு அவனில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இது மாதிரி டூத் பிக் வச்சு பண்ணிங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். அதுதான் இதனோட பதம்னு அர்த்தம். எல்லா கேக்குக்குமே நீங்கள் இப்படி செக் பண்ணும்போது ஒட்டாமல் வந்துன்னா பர்ஃபெக்ட்னு சொல்லிடலாம். எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆற வச்சுருங்க. மேலே கூட ஒரு க்ளீனான டவல் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு அப்படியே பயங்கரமாக கடையில் கிடைக்கிற மாதிரியே வந்துடுச்சு.
இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. வெளியே வச்சுருந்தா ஒரு 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு நீங்கள் இப்படியே வந்து நம்ம மார்னிங் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் வந்தோன்னா பாலோடு சேர்த்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு 2 ஸ்லைஸ் கொடுத்து விடலாம். கொஞ்சம் ஜாம் வச்சு கூட கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கும். நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறத விட இது மாதிரி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி வேணாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சாக்லேட் சிப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.